Taste Daily. Taste the Daily.
பாஜகவுக்கு மது ஒழிப்பு கொள்கையில ஈடுபாடு இருக்கா இல்லையான்றதை திருமாவளவன் கேள்வி எழுப்பியிருக்காரு.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
இப்போ இதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு பாஜக பக்கம் திசை திருப்புறாங்க.
இல்லை, நான் டீ டோட்டலர், இந்த உலகமே சொல்லும். எனக்கு இருக்கிற ஒரே கெட்ட பழக்கம் காலையில் காஃபி சாப்பிட்றது தான். அதனால் ஏற்கனவே நாம் தீர்மானம் போட்டிருக்கோம். வந்து பீகாரில் அது செயல்படுத்தவும் பட்டிருக்கு. அதனால் நீங்கள் திரு சிவராஜ் சிங் சௌஹான் மத்திய விவசாயத்துறை அமைச்சர், அவர் அன்னைக்கு இங்கே பாரதிய ஜனதா கட்சியின் எக்ஸ்டெண்டட் எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங் வந்திருந்தார். அப்போது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அந்த தமிழ்நாட்டில் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடி சாராய வருவாய் மட்டும்னு பேசினார். உடனே அவர் வந்து எங்கிட்ட கேட்டார், என்ன சொல்கிறார், இதில் லிக்கர் ஷாப்ஸ் மூலமாக டேக்ஸ் ரெவென்யூ நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடி இருக்குன்னு சொன்னேன்னா ஆச்சரியமாயிட்டார், அதிர்ச்சி. நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடியா? ஏன்னா மத்திய பிரதேசத்தில் கிட்டத்தட்ட தமிழ்நாடு பாப்புலேஷன் இருக்கு மத்திய பிரதேசத்தில். அங்கே ஏன்னா இது வந்து ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹாலும் பெட்ரோலியம் ப்ராடக்டும் இன்னமும் ஜிஎஸ்டிக்கு போகலை, அந்தந்த மாநிலங்கள் தான் அதுக்கு வரி விதிக்கிறாங்க. அது மத்திய பிரதேசத்துல பதிமூவாயிரம் கோடி தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழர்கள் எவ்வளவு அதிகமா குடிக்கிறாங்க. ஏன்னா ஒரு பதினஞ்சு பர்சன்ட் அதுக்கான கலால் வரி இருக்குன்னு வச்சுக்கோ. அப்ப அதை போல ஆறு மடங்கு வால்யூம் தமிழன் குடிக்கிறது மூணு லட்சம் கோடிக்கு குடிக்கிறான்.
ஆனால் தமிழகத்துல ரெகுலரா ரெகுலரா குடிக்கிறவங்க வந்து ஆறு சதவீதம் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக செய்தி தொடர்பாளர் சொல்றாங்க.
பாருங்க, நான் நான் வந்து இந்த இது ஆங்கிலத்துல ஹேர் ஸ்பிளிட்டிங்னு சொல்லுவாங்க. நான் தமிழ்ல சொன்னேன்னா அது திருப்பி சர்ச்சை பண்ணிவிடுவாங்க.
ஓகே,
வந்து அதுக்கு நம்ம போக வேண்டாம். மொத்த வருவாய் இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் நடந்த அன்னைக்கு அமைச்சர் திரு முத்துசாமி அவர்கள் இந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் அதிகமா வருவாய் வந்திருக்குன்னு சொல்றாரு. அது எப்படியா, அத கோயின்சிடன்ஸா இல்ல வேணும்னே அப்பா செத்தா சாரம் செத்துட்டு போறான், நமக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்குங்கிற அர்த்தத்துல சொன்னாரா மாண்புமிகு அமைச்சர் தெரியல எனக்கு. ஆனா is it not slur on our face? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? தமிழ்நாட்டுல மூணு லட்சம் கோடிக்கு குடும்பங்கள் குடிச்சிட்டு இருக்கு வருஷத்துக்கு. எங்க போய் கொண்டு இருக்கோம்?
மாநில அரசாங்கத்தை வழி நடத்துற பொறுப்பு மத்திய அரசாங்கத்துக்கும் இருக்குன்றதை நேற்று திருமாவளவன் அவர்கள் பதிவு பண்றாரு.
நீங்க கரெக்டு. நான் என்ன சொல்றேன்,
அதுக்குதான் தேசிய அளவில் ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க.
இப்போ கல்வியை தேசிய பட்டியலுக்கும் கொண்டு போல, பொதுப்பட்டியலில் இருக்கு. ஏன்னா மெடிக்கல் காலேஜஸ்க்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணுது, ஐஐடி போன்ற மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் சென்ட்ரல் கவர்மெண்டே நடத்துது. ஸோ கல்வியில மத்திய அரசாங்கம் ஒரு பங்குதாரராக இருக்கிறதுனால பொதுப்பட்டியலில் இருந்தா அதை மாநில பட்டியலுக்கு கொண்டு போகணும்னு பேசுறீங்க. இப்போ இதுக்கு வந்து ப்ரீ ரிக்விசிட் என்ன தெரியுமா? ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால் இப்போ சென்ட்ரல் பட்டியலுக்கு கொண்டு போய் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரணும். அதுக்கு இவர் தயாரா இருக்காரா? சும்மா வானும் வெளியில நானும் பேசினேன் வார்த்தைகள் இருக்குன்னெல்லாம் பேசக்கூடாது. மத்திய அரசாங்கம் இதை கொண்டு வரணும்னு சொன்னா இப்போ ஒன்றும் இல்லை, தேசிய நதிநீர் இணைப்பிலேயே நாம் இப்போ வந்து மகாநதி கோதாவரி தண்ணி தமிழ்நாட்டுக்கு வரணும்னா ஆந்திராவோட பேசணும், பேசாம செய்ய முடியாது. ஆனா நதி, ஏன் காரணம் என்ன? நதிகள் ஸ்டேட் பட்டியல் இருக்கு, அக்ரிகல்ச்சர் ஸ்டேட் பட்டியல் இருக்கு. அதனால நம்ம பேசித்தான் செய்ய வேண்டும். இதுல சட்டத்தின் மூலமா மத்திய சர்க்கார் பண்ணோம்னு சொன்னா நாம சில விஷயங்களை மத்திய பட்டியலுக்கோ அல்லது பொது பட்டியலுக்கோவாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பதான் சட்டம் ஏற்ற முடியும், கொண்டு போகணும். அதை முத கிளாரிஃபை பண்ணட்டும் திருமாவளவன்.
முத்துசாமி அவர்களும் சொல்லியிருக்காரு, தமிழகத்தில் இந்த டாஸ்மார்க் இருக்கிறதே முதலமைச்சருக்கும் ஈடுபாடு இல்லைன்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த சர்ச்சையெல்லாம் இருக்கும் ஒரு பட்சத்தில் திமுக கூட்டணியில விரிசல் ஏற்பட்டிருக்கு, திருமாவளவன் அவர்கள் வெளியே போக போறார் என்ற கருத்துக்கள்லாம் நிலவுச்சு. நேற்று திருமாவளவன் அவர்களும் உறுதிப்படுத்தியிருக்காரு, நாங்கள் திமுக கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்றதையும் அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், அடுத்த கதவு திறக்காத வரைக்கும் இருக்கிற இடத்துல விரட்டி விடாம இருக்கணும்னு ஒருத்தர் யோசிச்சு நிதானமா கூட கருத்துக்கள் சொல்லலாம். இப்ப என்ன அவர் கேட்டார், இப்ப பார்த்தா உண்மையிலே என்னோட அட்மின் தான் ஒரு பதிவு போட்டிருந்தார், ஈவெரா சிலைகள்.
அந்த பதிவும் அவருடைய அட்மின் தான் போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்தி
அதனால தான் பேசுறேன் நான். என்னோட அட்மின் தான் இதை வந்து ஒப்புக்கொண்ட ஒரே நபர் திரு வைகோ அவர்கள்.
வைகோ
அவர் என்ன சொன்னார், இது ராஜா போட்டிருக்க மாட்டார், அவர் அட்மின் போட்டார்னு சொல்றது உண்மையாக தான் இருக்கும். காரணம் ராஜா போட்டிருந்தால் ஈவேரா என்று சொல்லியிருப்பார், அந்த பதிவில் பெரியார் என்று சொல்லப்பட்டிருந்தது.
பெரிய
அதனால கொஞ்சம் ஒரு ரீசனபிளாக அவர் வந்து நான் சொல்லியிருப்பேனா இல்லையான்னு இப்போ சொல்லியிருக்கார்.
ஓகே
இப்போ அன்னைக்கு எல்லாரும் குதிச்சாங்க அட்மின் அட்மின், இன்னைக்கும் கூட அட்மின் சொன்னா அது ராஜாவோட பேட்டன்ட் அப்படிங்கிறது மாதிரி இருக்கு. ஏன் இப்ப திருமாவளவன் அட்மின் சொன்னதுக்கு அதே மாதிரி ஏன் யாரும் ரியாக்ட் பண்ணல? அதுல என்ன பாரபட்சம் ராஜாவுக்கு எதிராக? அதனால திருமாவளவன் அந்த விஷயம் பேசினதை நானே ஆதரிக்கிறேன்.
ஓகே.
காரணம், பிஜேபி எதையுமே தான் செய்யாம அடுத்தவனை செய்யுன்னு பேசாது. ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இன்னைக்கு வந்து கூட பெரும்பான்மையில் அதனாலன்னெலாம் சொல்லலாம், இல்லை, அன்னைக்கு பிஜேபிக்கு தெளிவான பெரும்பான்மை இருந்த பொழுதும் கூட எங்களோடு தேர்தலில் ஒன்றாக நின்ற கட்சிகள் நாம் மந்திரி சபையில் எடுத்து ஒன்றாக பயணிக்கிறோம். அதனால நீங்கள் திருமாவளவன் பேரை சொல்லி ஒரு இடத்துல ஓட்டு கேட்கலாம்னா அவர் கட்சி பிரதிநிதிகளை மந்திரி சபையில் சேர்க்கணுங்கிறது நியாயமான கோரிக்கை. ஆனால் அதை வந்து அவங்க கூட்டணிக்குள்ள முடிவு செய்யட்டும். இல்லை அவங்க திமுக வந்து பிடிவாதமாக ஒன்று உள்ள நுழைய விட மாட்டேன் அப்படின்னு பேசுறாங்கன்னு ஃபீல் பண்ணாருன்னா அவர் வெளியில வரலாம். அந்த ஆப்ஷன் அவர்கிட்ட இருக்குல்ல.
ஆமாம்.
அதனால நான் அதை அவருக்கு விட்டுறேன்.
ஆனால் திமுகவுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா இந்த வைகோ வந்து முன்னாடி நிற்பான், ஒரு போர்வாள் மாதிரி முன்னாடி நிற்பான்றதை வைகோ நேத்து அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு.
என்ன சொல்றார்? ஹிந்துத்வாங்கிற போர்வேல திராவிட சக்திகளை பிஜேபி அழிக்க நினைக்குதுன்னு. நண்பர் வைகோவுக்கு ஒரே ஒரு கேள்வி, மதிமுக இன்னைக்கு இருக்கா? அது அழிஞ்சதுக்கு யார் காரணம்? ஏன்னா திரு வைகோ அவர்கள் வெளியில வந்தப்ப திமுக மிரண்டு போயிருந்தது. என் ஞாபகம் சரின்னா எட்டு பில்லர் போன்ற மாவட்ட செயலாளர்கள், திரு மா மீனாட்சி சுந்தரம், ஏழுமலை, செஞ்சி ராமச்சந்திரன், கோயம்புத்தூர் கண்ணப்பன், ஒரத்தநாடு கணேசன், இவங்க எல்லாரும் நீங்க பார்த்தீங்கன்னா பில்லர்ஸ் ஆஃப் டிஎம்கே மூமெண்ட். அவங்க எல்லாரும் வெளில வந்தாங்க வைகோவோட. அப்படி இருந்த கட்சி நாளைக்கு வைகோ சிஎம் ஆவார்னு ரொம்ப பேர் கருதியவர்கள் திராவிட இயக்கத்துல உண்டு. வேர் are you now? உங்க மதிமுக அழிஞ்சதுக்கு ஹிந்துத்வா காரணமா? ஏன் உங்களோட போர் வாழ் திமுக நிற்கிறது? குறைஞ்சபட்சம் உங்க கட்சியை காப்பாத்த ஏன் உங்க போர் வாழ் செயலா செயல்படலை? உங்க மகனை தவிர உங்களோட யார் இருக்கா? Everybody has gone out. அதனால வைகோ அவர்கள் கொஞ்சம் உங்க வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டு நீங்க திராவிட இயக்கத்தை காப்பாத்த அப்புறமா வாங்கன்னு சொல்றேன் நான்.
ஆளுநர் தற்குறித்தனமாக செயல்படுறாருன்ற ஒரு கருத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்கார்.
ஆளுநர் பற்றி பேச வைகோவுக்கு எந்த அருகதையும் இல்லை. காரணம், தமிழ்நாட்டில் எல்லை தாண்டி இருப்பவர்களை புகழ வேண்டும், அதுதான் தமிழ் உரிமைன்னு பேசக்கூடிய சக்திகள் இருக்கு. இங்கே இன்சர்ஜென்சி இருக்கு. தமிழ்நாட்டில் இன்னும் சொல்ல போனா அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் சொல்றார், ரோஹிங்யாஸ் அதிகமா இருக்காங்க, பங்களாதேஷ்லேருந்து வர்றவங்க தமிழ்நாடு நோக்கி தான், கோயம் ஸ்பெசிஃபிக்கா சொல்லியிருக்கார், கோவை நோக்கி திருப்பூர் நோக்கி பயணிக்கிறார்கள்னு. அதெல்லாம் கவனிக்காத மாநில அரசாங்கம். ஏதாவது ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூர்ல இந்து முன்னணி பத்திரிகை தொடர்பாளர் சசிகுமாரை கொன்ற குற்றவாளி கூட கண் கண்டுபிடிக்க என்னையே வேணுமா? என்ன பண்ணிட்டு இருக்கு இந்த மாநில அரசாங்கம்? இங்கு கவர்னர் இந்த மாதிரியா இன்சர்ஜென்சில அனுபவம் இருக்கிறவர் இல்லைன்னா தமிழ்நாடுக்கு ஆபத்தாயிடும். அதனால அனாவசியமா இவங்க ஆளுநரை பற்றியெல்லாம் பேச வேண்டாம்.
நேற்று டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு நடந்தது. அதில் ஆளுநர் குறித்து ஒரு சர்ச்சையான கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது? இது போன்ற கேள்விகள் அவசியமான ஒன்றாது?
த தமிழக அரசாங்கம் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறது.
ஏன்னா அந்த கேள்வியே பிரிவினைவாதத்தை தூண்டுகின்ற கேள்வி. ஏன்னா ஆளுநர் என்பவர் சட் அரசியல் சட்ட ரீதியாக இந்த மாநிலத்தின் முதல் குடிமகன். ஆகவே நீங்கள் அதை கொஸ்டின் பண்ணுறதுக்கு யாருக்கும் அருகதை இல்லை. அதை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது மிகப்பெரிய தவறு.
காரைக்குடியில ஒரு கோயில் யானை வந்து இறந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து அறநிலைத்துறை சரியா பராமரிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
ஒன்று, அறநிலைத்துறையும் சரி, டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அவர் இதெல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணாரா? இந்த சுப்புலட்சுமி ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கிற யானை, பக்தர்கள் அவ்வளோ தூரம் கண்ணீரில் இருக்காங்க, யானையை கான்கிரீட் ஷெட்டுக்கு கீழே தான் வைக்கணும், அதற்கு அதான் பாதுகாப்புன்னு விதிகள் இருக்குது. அதை ஏன் டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கவனிக்கலை? அறநிலைத்துறை என்ன பண்ணுது? பழனியில் நல்லா இருக்கிற காம்பவுண்டு வாலை இடித்து புதுசாக கட்டுறேன்னு அதில் கமிஷன் சாப்பிட்றத தவிர அறநிலைத்துறைக்கு வேறு வேலை இல்லையா? ஆகவே அறநிலைத்துறையும் குற்றம் செய்தது தான். ஆனால் இது எல்லாத்தையும் விட இன்னும் ஒன்று கூட மக்கள் சொல்கிறாங்க, ஆண்டவன் மீது கோவில் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு கும்பல்.
வீரமணி அவர்களை சொல்றீங்க.
அந்த கும்பல் தீக்கா கும்பல். அந்த தீக்கா சட்டையோட அவருக்கு மாலை போடுறதுக்கு கோயிலுக்குள்ளே போகிறத மக்கள் எதிர்த்திருக்கிறார்கள், உள்ளூர் மக்கள். இவன் சாமி இல்லைங்கிறவன் இவன் எதுக்கு உள்ளே வரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த தீய சக்திக்கு சாப்பாடு போட்டதுனால கோபம் வந்துடுத்தோ, இவ்வளோ பெரிய துயரம் பக்தர்களுக்கு வந்துருச்சோ அப்படின்னு கூட நினைக்க தோணுது. அதனால் இதை வந்து
ஆனால் பியூஷ் மனுஷ் போன்ற சமூக ஆர்வலர்கள்லாம் காட்டில் இருக்கிற யானையை நீங்கள் பிடிச்சிட்டு வந்து கோயிலில் வைக்கிறீங்க?
நான் சொல்றேன், பீஷ் மானுஷ் காட்டில் இருக்க வேண்டிய நபர் தான். என்ன மனித பண்பே இல்லாத ஒரு பிளாக்மெயிலர். பல தரம் அவர் கோர்ட்டில் அவருக்கு எதிராக கண்டனங்கள்லாம் வந்திருக்கு. அதனால் அப்படிப்பட்ட மனுஷன் பேசுகிறது why should we discuss? இந்த கா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, அறநிலைத்துறை இதுக்கு பதில் சொல்லணும். ஏன் இது வரைக்கும் இன்னும் இந்த அல்லோலியா பாபு இதை பற்றி பேசவே இல்லையே ஏன்னு எனக்கு தெரியலை.